வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு பிரதோஷம். என் கையில் இருக்கிறது Talks with Ramana Maharshi on realising abiding peace and happiness. யார் அப்படின்னா கென் வில்பர். அவர் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Talks is the living voice of the greatest sage of the 20th century அப்படின்னு கென் வில்பர், அமெரிக்கன் ஃபிலாசபராக, திங்கராக, அப்படியே நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அவர் எப்படி தெரியும்னா, இந்த புக்குக்கு அவர் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காரு, எப்படின்னாலாம் ஃபார்வேர்ட் கொடுத்துருக்காரு. அதை படிக்கிறேன். The Sage of the Century by Ken Wilber. I'm often asked, if you were stranded on a desert island and had only one book, what would it be? The book you are now holding in your hands, Talks with Ramana Maharshi, is one of the two or three I always mention, and Talks tops the list in this regard. It is the living voice of the greatest sage of the 20th century and arguably the greatest spiritual realization of this or any time அப்படின்னு கென் வில்பர், அமெரிக்காவில் பிறந்தவர், திருவண்ணாமலை ரமண மகர்ஷியை பற்றி எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். அதோட அவர் இன்னும் நிறைய சொல்கிறாங்க. அதில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, Ramana echoing Shankara used to say, the world is illusory, Brahman alone is real, Brahman is the world அப்படின்னு. ஆதி சங்கராச்சாரியார் பார்ன் 2000 இயர்ஸ் முன்னாடி நம்ம கேரளாவில் பிறந்த ஆதி சங்கரரை படித்து அவர் என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்றத கென் வில்பர் சொல்கிறாரு. ரமண மகரிஷி எப்படி எக்கோ பண்ணுறாரு, ஆதிசங்கரர் சொன்னதை ரமண மகரிஷி எப்படி எக்கோ பண்ணுறாரு, அதையும் அந்த ஃபார்வேர்டில் கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியுது. எப்படியெல்லாம் வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டில் பிறந்த ஞானிகளை எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சு வச்சு, பல விஷயங்கள் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஊரில் பிறந்த ஞானிகளுடைய சிறப்புகள் எல்லாத்தையும் அந்த மாதிரி இருக்குது நம்மளுடைய கல்வி இன்று. ரொம்ப சிம்பிளாக இந்த டாக்ஸ்லேருந்து சில விஷயங்கள், இந்த டாக்ஸ் அப்படின்றது ஒவ்வொரு டேட் இயர் கொடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு விஷயம் இருக்குது, ஜஸ்ட் சாம்பிள் படிக்கிறேன். And educated visitor asked Bhagavan about Dvaita and Advaita. துவைத்தான்னா என்ன, அத்வைத்தான்னா பெரிய சர்ச்சையே போயிட்டுருக்குது. ஒரே படித்தவங்க தான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு பகவான் ரமண மகர்ஷிகிட்ட, அதுக்கு பதில் கொடுக்குறாரு Ramana Maharshi. Identification with the body is Dvaita, non identification is Advaita அப்படின்னு ஒரே லைனில் முடிச்சிட்டாரு. உடலோடு நாம் சம்மந்தப்படுத்தினோன்னா அது துவைத்தம் அப்படின்னும், அந்த சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா, உடலோட சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுதான் அத்வைதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்றும் ஒரு சாம்பிளுக்கு நான் படிக்கணும்னு எனக்கு தோணுது, அதையும் நான் படிக்கிறேன்.
ஓகே, இது என்ன போனால் May 15, 1935 record ஆனது. Wandering monk, sannyasi, was trying to clear his doubt how to realise that all the world is God. Maharishi reply பண்ணியிருக்காங்க, if you make your outlook that of wisdom, you will find the world to be God. Without knowing the Supreme Spirit, that's Brahman, how will you find his all pervasiveness? அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று நான் படிக்கணும்னு தோணுச்சுது, அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் அ சாம்பிள், அவ்வளோதான். ஸோ இதில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, what is moksha or liberation? Maharishi reply பண்ணிக்கிறாங்க, moksha is to know that you were not born. Be still and know that I am God. To be still is not to think. Know and not to think is the key. இன்னொரு இடத்துலையும் சொல்கிறாங்க, எப்படி பைபிளில் மெசேஜ், வேதாந்திக் மெசேஜ் ஃபுல்லாக வந்திருக்கு, அதுதான் இங்கேயும் கோட் பண்ணியிருக்காங்க. Be still and know that I am God. இன்னொரு இடத்துலையும் சொல்லுவாங்க, இந்த I am is the name of God அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான ரொம்ப அற்புதமான கான்வர்சேஷன். அவர் சொன்ன மாதிரி ஒரு டெசர்ட் ஐலண்டில் ஸ்ட்ராண்டடாக இருந்தோன்னா நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கென் வில்பர் சொல்கிறது, டாக்ஸ் இது இருந்தால் போதும், நான் அதுலேயே அந்த இடத்துலையே என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் ரமண மகர்ஷியை பற்றி. ரமண மகர்ஷியை பற்றி அவருடைய சிந்தனைகள் எல்லாம் வெஸ்டர்ன் சீக்கர்ஸுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்திருக்கு. 1930s லண்டனில் ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் பால் பிரெண்டன், அவருக்கு ஒரு ஆன்மீக தேடல், ஸ்பிரிச்சுவல் சர்ச் அவருக்கு வருது. யாராவது ஒரு குருவை தேடிட்டு இந்தியாவுக்கு ஒரு 1930s ஃப்ளைட்டெல்லாம் இல்லை, ஷிப்பில் வர்றாரு. வந்து தேடிக்கிட்டே இருக்காரு, நிறைய பேரை பார்க்குறாரு. இந்தியா பூரா சுற்றி சுற்றி பார்த்து கடைசியில் அவர் செங்கல்பேட்டில் மீட் பண்ணுறாரு நம்ம காஞ்சி மகானை. செங்கல்பேட்டில் மீட் பண்ணி தன்னை அவரை வந்து தன்னோட குருவாக ஏற்றுக்கணும். அவர் கேட்குறாரு, நீங்கள் என்னுடைய குருவாக இருக்கணும் அப்படின்னு. உன்னுடைய குரு திருவண்ணாமலையில் இருக்கிறாரு அப்படின்னு காமிச்சு சர்ச் இன் சீக்ரெட் இந்தியா அப்படின்னு ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணுறாரு 1934. ரொம்ப சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு வெஸ்டர்ன் சீக்கர்ஸுக்கு, those who are serious about spirituality. அதான் இன்று வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. திருவண்ணாமலை போனோன்னா வெள்ளைக்காரங்க நிறைய பேர் அங்கே உட்காந்துருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவர் Paul Brunton and his book. So அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த நம்ம ரமண மகர்ஷியை பற்றி இன்னொரு வெஸ்டர்ன் திங்கர் இல்லை சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கால் ஜுங், கால் ஜுங் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது இந்த புக்லேயே கொடுத்துருக்காங்க பேக் சைடில். கால் ஜுங் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். What we find in life and teachings of Sri Ramana is the purest of India. He is the whitest spot in a white space அப்படின்னு. இது எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருப்பார் எப்போவுமே. கால் ஜுங் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, he is the, ஏன்னா இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா நம்மளால்? He is the whitest spot in a white space அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ரமண மகர்ஷியினுடைய போதனைகளை நாம் நம் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர் என்ன சொன்னார் அப்படின்ற விஷயங்களை அற்புதமாக நமக்கெல்லாம் வாழ்ந்து காட்டி, ஏதோ அந்த காலத்தில் இருந்த வாழ்ந்த முனிவர்கள் கிடையாது, ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த இந்த கரையான் புத்தெல்லாம் உடம்புல மேலே வருது, எறும்பெல்லாம் வந்தது அப்படின்னு கூட தெரியாமல் தியானத்திலே லயிச்சிருந்துருக்குறாங்கன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதை வந்து ரமண மகர்ஷி வாழ்க்கையில் நிஜமாகவே நடந்து திருவண்ணாமலை பாதாள லிங்கத்தில், திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா மகாநந்திக்கு பக்கத்தில் ரைட் சைடில் பாதாள லிங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுள்ள ரமண மகர்ஷி அப்படி தான் தியானம் பண்ணார். கரையானெல்லாம் அவர் உடம்பை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியவே இல்லை. அவர் அதில் லயிச்சிட்டார். தியானத்தில் லயிச்சப்போ உடம்புல கரையான் ஏறினது கூட தெரியாமல், சாப்பிட்டது கூட தெரியாமல் இந்த அதுக்கப்புறம் சேஷாத்ரி மகான் அப்படின்றவர் தான் அவரை அந்த பாதாள லிங்கத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்து ஒரு பெரிய குரு, அவரை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னவர். அவரை கண்டுபிடிச்சவருக்கு ஒரு ஞானம் இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சவர் தான் சேஷாத்ரி மகான் ரமண மகரிஷி. உங்களுடைய ஆசிரமம் எல்லாம் திருவண்ணாமலையில் இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் ரமண மகர்ஷியை தெரிந்து அறிந்து பகவான் சொன்ன வழியில் நம்ம முயற்சிப்போம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.